வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் ஒன் பாட் ரெசிபியாக குஸ்கா சுலபமான முறையில் வித்தியாசமான சுவையில் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. நார்மலாக குஸ்கா பிரியாணி இதெல்லாமே செய்யும் போதுங்க மசாலா பொருள் எல்லாமே எண்ணெயில் வறுத்துட்டு வெங்காயம் வதக்குவோம். இதில் அரைச்சி சேர்த்துறதுனால கூடுதல் சுவையில் இருக்குங்க. இந்த மாதிரி முறையில் ஒரு தடவை செய்து பாருங்கள். இதுக்கு எல்லா விதமான குருமா, கிரேவி, தயிர் பச்சடி இதெல்லாமே வச்சு சாப்பிட ரொம்ப அருமையாக இருக்குங்க. இந்த குஸ்கா வெறுமனா சாப்பிடவே ரொம்ப டேஸ்ட்டாக மணமாக இருக்கும். இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. இது லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாக கூட எடுத்துகிட்டு போகலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த குஸ்கா செய்யறதுக்குங்க இன்றைக்கி சீரக சம்பா அரிசி எடுத்திருக்கேன். நீங்கள் விருப்பப்பட்டால் பாஸ்மதி அரிசியிலும் கூட செய்துக்கலாங்க. நார்மல் சாப்பாட்டு அரிசியிலும் கூட செய்துக்கலாம். பாஸ்மதி அரிசி சீரக சம்பா அரிசிக்கு ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணி வச்சுக்கணுங்க. நார்மல் சாப்பாட்டு அரிசிக்கு ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி வச்சுக்கிட்டா சரியாக இருக்கும். இப்போ இந்த கப்பில் ரெண்டு கப் அளவுக்கு சீரக சம்பா அரிசி எடுத்திருக்கேங்க. ஒரு கப் கால் கிலோ பக்கம் வரும். ரெண்டு கப் வந்து அரை கிலோ பக்கம் எடுத்திருக்கேங்க. நல்லா கழுவிட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். குஸ்காக்கு தேவையான பொருள் எல்லாமே அரைச்சிக்கலாங்க. நம்ம இந்த மசாலா பொருள் எல்லாமே எண்ணெயில் வதக்கி விடுறதுக்கு பதிலாக அரைச்சி சேர்த்தும் போது கூடுதல் சுவையில் இருக்குங்க. அரை கிலோவுக்கு இந்த அளவுக்கு இஞ்சி பூண்டு சின்ன வெங்காயம் எடுத்துருக்குங்க. இதில் கொஞ்சம் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிட்டால் நல்லாயிருக்கும். இது கூட சிறுதுண்டு பட்டை, ஆறு ஏழு கிராம்பு, சிறுதுண்டு கல்பாசி, நாலு ஏலக்காய். தண்ணி சேர்க்காமல் அரைச்சிட்டு தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி தெளித்து அரைச்சிக்கலாங்க. தண்ணி சேர்க்காமல் இந்த பக்குவத்துக்கு அரைச்சிருக்குங்க. தனியாக ஒரு கிண்ணத்தில் மாற்றி வச்சுக்கலாம். குஸ்காக்கு தாளிக்க எழுபத்தைந்து எம்எல் ஆயில், ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சுங்க. தாளிக்க ரெண்டு பெரிய வெங்காயம் நீளவாக்கில் நறுக்கி வச்சுருக்கேங்க. இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது கூடவே மூணு பச்சை மிளகாய், மிளகாவும் மிளகாய்த்தூள் அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்தளவு சேர்த்துக்கலாங்க. இது கூடவே அரைச்சி வச்சுருக்கிற இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாங்க. நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நல்லா வதங்கி வந்துருச்சு. இது கூடவே மூணு தக்காளி, தக்காளி நல்லா வதங்கி வரக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து வதக்கி விட்டுக்கலாங்க. தக்காளி நல்லா வதங்கிருச்சுங்க. இது கூடவே ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், மிளகாய்த்தூள் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கி வந்துருச்சு. இது கூட அரை கைப்பிடி புதினாத்தலை, கால் கைப்பிடி மல்லித்தலை இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ எல்லா பொருளும் நல்லா வதங்கி வந்துருச்சு. ஊற வச்சிருக்கிற சீரக சம்பா அரிசியை தண்ணி வடிச்சிட்டு சேர்த்துக்கலாங்க. இப்போ ஒரு கப் அரிசிக்கு ஒன்றரை கப் தண்ணி, ரெண்டு கப் அரிசி எடுத்துருக்கனால மூணு கப் தண்ணி சேர்த்து குக்கரில் ஹை ஃப்ளேமில் ரெண்டு விசில் வச்சுக்கிட்டா சரியாக இருக்கும். பாஸ்மதி அரிசி சீரக சம்பா அரிசிக்கு ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணி வச்சுக்கணுங்க. நார்மல் சாப்பாட்டு அரிசிக்கு ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி வச்சுக்கிட்டா சரியாக இருக்கும். நல்லா கலந்துட்டு டேஸ்ட்டு பார்க்கும்போது லேசாக உப்பு கரிச்ச மாதிரி இருக்கணுங்க. அப்போ தான் குஸ்காக்கு உப்பு சரியாக இருக்குன்னு அர்த்தம். கொஞ்சமாக உப்பு பத்தலை.
இப்போ ரெண்டு விசில் வந்து ஏரெல்லாம் போயிடுச்சுங்க. ஓப்பன் செய்து பார்த்துக்கலாம். மெதுவாக கரண்டியில் கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், உதிரி உதிரியாக வந்திருக்கு. கீழே அடி பிடிக்கல. நல்லா ஒன்று சேர கலந்துட்டு வேறு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுக்கலாம். குஸ்கா தயாராகிடுச்சு. இப்போ அருமையான சுவையில் சுலபமான முறையில் சீரக சம்பா அரிசி சேர்த்து குஸ்கா செய்துட்டேங்க. இது வந்து நீங்கள் பாஸ்மதி அரிசி, சாப்பாட்டு புழுங்கல் அரிசியிலும் கூட செய்துக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.